கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, சாமியை ஏன் கும்பிடுற அப்படின்னு சில பேர் சொல்லி நாம கேட்டிருப்போம். இந்த மார்கழி சீசன்ல கொஞ்சம் ரோட் சைடு போய் பாருங்க. ஒரு பக்கம் ஐயப்ப பக்தர்களோட கூட்டம், ஒரு பக்கம் மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டு போறவங்களோட கூட்டம், இன்னொரு பக்கம் தைப்பூசத்துக்காக பழனி நோக்கி பாத யாத்திரை போற முருக பக்தர்களோட கூட்டம். அதான் மார்கழி மாதமா இருந்தாலும் ரோட்ல ஸ்லிப்பர் இல்லாம போகவே முடியல, அந்த அளவு ஹீட்டா இருக்கு. இருந்தாலும் என்னோட இஷ்ட தெய்வத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காலில் ஸ்லிப்பர் கூட இல்லாம பாத யாத்திரை நடந்து போயிட்டு இருக்காங்க. என் கஷ்டத்தை உன்கிட்ட சொல்லிடுறேன், நீ எப்படியும் அதை தீர்த்து வச்சு என் வாழ்க்கையை நல்லபடியா மாத்திருவ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கனால தான் வெயிலையும் மழையையும் குளிரையும் பொருட்படுத்தாம பக்தர்கள் கூட்டம் கூட்டமா கோயிலை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சில பேருக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாட்டியும் என்னோட அப்பன் அம்மா முகத்தை ஒரு தடவை பார்த்துட்டா போதும், சோர்ந்து கிடக்கிற என் உள்ள சுறுசுறுப்பா மாறிடும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காகவும் கோயிலை நோக்கி போயிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் கடவுளை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிடவே முடியாது.